வண்ணக் கலையழகு, மாளாத சிலையழகு, கண்ணில் கவியழகு, கற்பனைக்குப் பேரழகு, பின்னல் ஜடையழகு, பேதலிக்கும் மார்பழகு, சின்ன நடையழகு, சிங்கார கையழகு, முன்னம் படைகூட்டி முகப்பளக்கும் மெய்யழகு, எண்ணத் தொலையாத இடையழகு, தேவனவன் பெண்ணை படைத்ததற்கு பின்னழகே மண்ணழகு. இப்படியும் பாடி எல்லாம் சதையெலும்பு, கைப்பிடியில் சாம்பல், கால்களிலே பெருநாற்றம், துப்புகிற எச்சில், தொடையெல்லாம் நோய் வெளுப்பு, மை பிடித்த கண்ணில் வழிகின்ற சீழ்வீச்சும் பொய்ப்பார்வை, ஆறாத புண்ணே நடுச்சங்கம், தப்பிவிடு பாவை தடத்தை மறந்துவிடு என்றும் கவிபாடி என் முன்னோர் போயொடிந்தார். எத்தை நான் நம்புவதோ, எதில் மனதை நாட்டுவதோ? தத்தை சிரிப்பிற்கும் தத்தளிக்கும் மார்பிற்கும் மெத்தை சுகத்திற்கும் மேலெழும்போர் வேட்கைக்கும் பத்து தரம் பார்த்தும் தீராத பார்வைக்கும் சுற்றிச் சுழன்றடிக்கும் சூறா வழிபோலே பற்றி இழுத்தென்னை பம்பரம் போல் ஆட வைக்கும் கற்றை குழலுக்கும் காலெடுத்த வாழைக்கும் ஏங்கிக் கிடந்திட்ட இரவுகளை நினைப்பேனா? வாங்கி கொடுத்த வழக்கில் மகிழ்வேனா? கட்டிலிலே காதல் கனியை அணைத்தபடி சிட்டு குருவியென தீராமல் தீராமல் கட்டி பிடித்தும் கனிய முத்தம் கொடுத்தும் இட்டு வரும் மூச்சினிலே வீசும் கனலோடு தொட்டபடி தூங்கும் தொடர்கதையில் மகிழ்வேனா? குடலில் மலம் என்றும் குருதியில் நாற்றமென்றும் உடலைச் சதை என்றும் உட்புறத்தை காயமென்றும் சுடலைக்குப் போகின்ற சோற்று துருத்தி என்றும் வாழ்வை முடிப்பேனா? மாமுனிவன் ஆவேனா? வீழ்ந்தால் பெருங்காமம், விட்டுவிட்டால் மெய்ஞானம், ஆழ்ந்துணர்ந்த பேர்க்கோ அதுவே திருஞானம். போடா போ, காமுகனும் மாண்டான், கடவுள் நெறி பேசும் மாமுனியும் மாண்டான், மற்றிதிலே யார் பெரியார்? நாம் உடலை பார்ப்போம், நமதுடலை பெண் பார்ப்பாள், சாமி நம் சுக சரிதத்தை பார்க்கட்டும். பெண்மணி உன்னை பெரிதாய் மதிக்கிறேன், கண்மணி உந்தன் காலை வணங்குகிறேன், பொன்மணி வாய்ச்சாரம் ஊற்றிக் கொடு, தினம் என்மணி வாயோடு இணைந்தே கிணந்துவிடு. கிண்ணத்தில் மது ஊற்றி கிண்ணென்னும் போதையிலே எண்ணங்களெல்லாம் இதழில் ததும்பட்டும். பாரசீக பாவலனும் சேராத பைங்கிளிகாள் என்னை ஓர் வைரம் போல் உங்கள் மார்பினிலே சூடுங்கள். ஓர் கையில் மதுவும் ஓர் கையில் மங்கையரும் சேர்ந்திருக்கும் வேளையிலே ஜீவன் பிரிந்தால்தான் நான் வாழ்ந்த வாழ்க்கை நலமாகும். இல்லையெனில் ஏன் வாழ்ந்தாய் என்றே இறைவன் என்னை கேட்பான்.